நம்ம வந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மடமன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சதுங்க. சரிங்களா? இங்கே இருக்கிற ரேட்டுக்கு இன்னும் ரெண்டு ஜூஸ் சாப்பிட்டா கூட பத்தாது அந்த மாதிரி. சரி வாங்க பார்ப்போம், பஸ் ஓட்ட பார்ப்போம், பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து இன்னொரு பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த என்ன அந்த இடம்னு சொல்லிட்டு அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பதிவு போடுறேன். அது ஒரு டைமு இல்லை. ஸோ அதனால் டைம் இல்லாத காரணத்தினால கிளம்பக்கூடிய டைம் ஆயிடுச்சு. அவங்க பஸ்ஸு வந்து இருக்கோம், பார்ப்போம் வாங்க. ஓகே பாய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளில பஸ் ஸ்டாண்ட் தான் இருக்கோம் நம்ம. இன்னும் பஸ் வரல, பஸ்ஸுக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம், பார்க்கலாம் வாங்க. சுமார் ஒரு மணி நேரமாக நிற்கிறேங்க, பஸ் இல்லை லோக்கல் இது. ஸோ கூட்டமாக ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது. நமக்கு வேணுமாக்கிற பஸ் வரல, வேறு ஏதோ பஸ்ஸெல்லாம் வந்துட்டு போயிட்டு தேவையில்ல பஸ்ஸெல்லாம் வருது. என்ன பண்ணுறது, ஏக்காட வெயில் இருக்குது, ஹீட்டு வேறு சரியான ஹீட்டாகுது. ஆமாம், ஒன்றுமே புரியல. இதாங்க நமக்கெல்லாம் வந்து டூ வீலர் இல்லாமல் வந்துட்டு அதுதாங்க பிரச்சனை. பஸ்ஸு ஏறி இறங்குறதெல்லாம் வந்து காத்துட்டு இருக்கணும். என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆமாம், பஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை இருக்கிற பஸ்ஸுங்க எதுவுமே இல்லை. ஸோ மேகமாக வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. சீக்கிரம் போய் சேரலான்னு பார்த்தாக்கா சீக்கிரம் போகிறதுக்கு வழி இல்லை. ஸோ அது மாதிரி ஒரு இதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையில்லாத பஸ்ஸெல்லாம் வந்துட்டுருக்கு. நம்ம பஸ் எப்போ வருமோ தெரியலையே. நின்று நின்று கால் வலி தாங்க ஜாஸ்தி ஆச்சு. எவ்வளோ நிற்கிதுங்க மணிக்கணக்கு. இல்லைங்களா? மேகம் ஒரு மாதிரியாக இருக்குது, மழை வர மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்படியே கருமேகம் வந்துட்டுருக்கு. இன்னும் பஸ் ஸ்டாண்ட் தான் இருக்கோம். நம்ம பஸ் ஸ்டாண்ட் பதிவு கண்டிப்பாக அப்படி இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தான் இருக்கோம், உங்களுக்கு தெரியும். இப்போ ஏதோ ஒரு பஸ்ஸு வந்துட்டுருக்கு, அதுவும் அங்கேயே நின்று போச்சு பஸ்ஸு. பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே நிற்கிது பார்த்தீங்களா? அந்த பஸ்ஸு எந்த பஸ் தெரியல, லோக்கல் டவுன் பஸ்ஸோ இல்லை என்னான்னு தெரியல. பார்ப்போம், வரட்டும், ஒன்றும் பண்ண முடியாது, வெயிட் பண்ணி தான் ஆகணும். இங்கே பாருங்களேன், ஒரு பஸ்ஸு வந்தோடனே எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். ஆ, ஒரு பஸ்ஸுக்கு ரெண்டு பஸ் ஜனம் போய் ஏறினா என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ ஜனம் காத்துட்டு இருக்காங்க பஸ் இல்லாமல்.
வாங்க, நமக்கு ஏதாவது ஒரு பஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம். எவ்வளோ நேரம் நிற்கணுமோ தெரியல. நம்ம வந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மடமன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சதுங்க. சரிங்களா? இங்கே வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறது தான் வந்து அதுதான் ஒரு பெரிய டைமாக இருக்குது. ஸோ பஸ்ஸுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, பஸ் கிடைக்கல. நம்ம வந்த வேலை ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போச்சு. ஒரு வேலைக்கு வந்தால் ஒரு நாள் பயணமாக இருக்குது. ஒரு 20 கிலோமீட்டர் வந்து போகிறதுக்கு. ஆமாம், எல்லா ஒரு பஸ்ஸும் வருது, நம்ம போகக்கூடிய பஸ்ஸு தான் இல்லை. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. பொறுமையாக தான் இருக்கணும். நம்ம பொறுமையாக தான் இருந்து போகணும். ஒன்றும் பண்ண முடியாது, பார்க்கலாம். பஸ்ஸு பிடிச்சாச்சு. பின்னால் கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். பஸ்ஸில் என்ன கூட்டம் இருக்குது. நானும் நின்றுட்டு தான் போயிட்டுருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க. ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடித்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம். வாங்க, பாய், சியோ.